வணக்கம். மீண்டும் உங்கள் ரேகா உங்களுடன் இன்று காலையில் இணைந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மூளையில் தேடுவாரற்று முடங்கி கிடக்கும் தட்டச்சு இயந்திரத்தின் தூசி விலக்கி, மூளையில் தேடுவாரற்று முடங்கி கிடக்கும் தட்டச்சு இயந்திரத்தின் தூசி விலக்கி சுட்டு விரலால் தட்டி பார்க்கையில், சுட்டு விரலால் தட்டி பார்க்கையில் அதிகாலை வேளைகளில் ஓராயிரம் கதைகளை, அதிகாலை வேளைகளில் ஓராயிரம் கதைகளை தாளம் தப்பாது தட்டிய தந்தையின், தாளம் தப்பாது தட்டிய தந்தையின் ஞாபகச் சிதறல்கள், ஞாபகச் சிதறல்கள் நெஞ்சாங்குழிக்குள் நினைவாக நேரிடுகின்றது, நெஞ்சாங்குழிக்குள் நினைவாக நேரிடுகின்றது. இந்த கவிதை சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பு நான் எனது தந்தையின் நினைவு நாளிற்காக எழுதிய ஒரு கவிதையாகும். இந்த கவிதையை இன்று மீட்டு பா மீட்டி பார்ப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இன்று எனது தந்தைக்கு பிறந்த நாள், ஜனவரி இருபத்தைந்தாம் திகதி. இலங்கையின் புகழ்பூத்த எழுத்தாளரான எனது தந்தை திரு கா கலாநிதி கானா குணராசா சாகித்ய ரத்னா செங்கைஆழியான் அவர்களின் பிறப்பெடுத்த நாள் தான் இன்று. அவர் இன்று என்னோடு இல்லாத போதும் அவரை இன்று நினைவு கூர்வதில் எனது மனதின் கனத்தை குறைத்து கொள்கின்றேன். இந்த கவிதையை உங்களுடன் பகிர்வதன் மூலமாக எனது மனதில் உள்ள அவரை இழந்த பெரு வலியை நான் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக என்னை சமாதானப்படுத்தி கொள்ள முடிகின்றது. ஆரம்ப காலகட்டங்களில் எனது தந்தையார் தனது நாவல்களை, கதைகளை தட்டச்சு இயந்திரத்தில் தான் தட்டி கொண்டிருப்பார். எந்நேரமும் அந்த தாளம் தப்பாத தட்டச்சு இயந்திரத்தின் ஒலி என் காதில் விழுந்து விழுந்து விழ விழத்தான் நான் வளர்ந்த நான். அந்த தட்டச்சு இயந்திரம் இன்று தேடுவாரற்று மூளையில் முடங்கி போய் கிடக்கின்றது. ஆனால் தட்டச்சு இயந்திரம் என்னோடு இருக்கின்றது, ஆனால் தந்தையார் என்று என்னோடு இல்லை. என்ன செய்வது, பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில் சகஜம்தான். ஆனால் பிறந்தவர்கள் தம்மை மகான்களாக பதிவு செய்து புகழ் பூத்து புகழோடு தம்மை உலகமே நினைக்கும்படி செய்து போன போய் போவதுதான் நாம் இந்த பிறப்பினால் எடுக்கின்ற பலனாகும். அப்படிப்பட்ட எனது தந்தையை இன்று உங்களுடன் நினைவு கூர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.